Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். கோபி ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறமா இனியா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்த கோபியும், நீ எதுக்கும் கவலைப்படாத இனியாமா, அப்பா உங்கள் யாரையும் விட்டு எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே ஈஸ்வரியும், கோபி பாத்தியா, எல்லாத்துக்குமே காரணம் அந்த ராதிகா தான். இதுக்கு தான் சொன்னேன் ராதிகா உன்னை பார்க்க இந்த பக்கமே வர வேண்டான்னுட்டு. நான் சொல்கிறத கேளு, பேசாமல் ராதிகா வேண்டான்னு டிவோர்ஸ் பண்ணிடு. அப்போ தான் நீ நிம்மதியாக இங்கே பாக்கியாவோட வீட்டில் உன் பசங்களோட இருக்க முடியும். நீ சந்தோஷமாக இருக்கிறது பிடிக்காம தானே வீடு தேடி வந்து உன்கிட்ட இவ்வளோ பிரச்சனை பண்ணிகிட்ருக்கா. நாங்கள் எல்லாரும் இருக்கும்போதே உன்னை இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணி உன்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிற ராதிகா தனியாக கூட்டிகிட்டு போனால் மட்டும் உன்னை என்ன சந்தோஷமாக வச்சுக்க போகிறா? இதெல்லாம் தேவையே இல்லை. இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டியா ராதிகாவை கல்யாணம் பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்னு உனக்கு புரிய வந்துருச்சா அப்படின்னு இங்கே வந்து கோபிக்கிட்ட கேட்குறாங்க. ஏற்கனவே கோபியோட ஃப்ரெண்ட் செந்தில் வந்து பேசிட்டு போனதுலேருந்தே நம்ம பாக்கியா வீட்டில் இருக்கிறதெல்லாம் தப்பு தான் போல. எத்தனை நாள் தான் நம்ம இந்த பாக்கியா வீட்டில் இருக்க முடியும்? நாம தான் பாக்கியா வேண்டான்னு சொல்லிட்டு ராதிகா தான் முக்கியம்னு ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பாக்கியாவையும் ஒழுங்காக நம்ம பாசமாக பார்த்துக்கல. இப்போ ராதிகாவும் நம்மளால் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்ற ஒரு முடிவில் இருந்துட்டு மையவை கூட்டிகிட்டு எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு இருக்கிறா. நாம் இப்போ என்ன செய்கிறது? அம்மா நம்ம மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறாங்க, நம்ம பசங்க நம்ம மேலே அவ்வளோ பாசமாக இருக்கிறாங்க, இந்த வீட்டை விட்டு நம்ம போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் ராதிகாவும் நம்மளை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா. என்ன செய்யன்னு தெரியாமல் யார் என்ன பேசினாலும் ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாரு கோபி. ராதிகா அழுதுகிட்டே வீட்டுக்கு போன உடனே கமலா என்ன ஏதுன்னு கேட்கும்போது இங்கே ராதிகா நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அம்மா, கோபிக்கு பிரச்சனை வர்றதுக்கு காரணமே நான் தானு. ஈஸ்வரியத்தை மட்டும் சொல்லலம்மா, கோபியே அப்படிதான் நினைக்கிறாரு. நான் நிம்மதியாக இருக்கிறது உனக்கு பிடிக்கலையான்னு கேட்குறாருமா. அப்போ இவ்வளோ நாள் இத்தனை நாள் நம்ம வீட்டில் கோபி நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்ததே இல்லையா? என்ன இனியாவுக்கும் ஈஸ்வரியத்தைக்கும் பிடிக்கலன்னா பரவாயில்ல, கோபியே பிடிக்காத மாதிரி ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாருமா. நான் என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியல. அது மட்டும் இல்லாமல் கோபி மனசு மாறிடுவார், நம்ம வீட்டுக்கு வருவாருன்னு இருந்த என் நம்பிக்கை எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. நான் அங்கே பிரச்சனை செய்யணும்னு போகவே இல்லை. ஆனால் கோபிக்கு மறுபடியும் முடியாமல் போனதால் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான்னு ஒரு பக்கம் ஈஸ்வரியத்தை திட்டுறாங்க, இன்னொரு பக்கம் இனியா என்ன கேள்வி கேட்குறா. எனக்கு என்ன செய்யனே தெரியலம்மா. நான் வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்னு கோபி சொன்னாலும் அந்த வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு வரணுன்ற எண்ணம் கோபிக்கு கொஞ்சம் கூட இல்லைம்மா அப்படின்னு சொல்லி ராதிகா நடந்த எல்லாத்தையுமே சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனே மையவும், அம்மா அழாதீங்கம்மா, உங்களுக்கு தான் நான் இருக்கேன்லம்மா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. அப்பா உங்களை பார்த்துக்கலனாலும் உங்களை பார்க்க வரலனாலும் நான் இருக்கேன், என் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கலாம். உங்களை விட்டுட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேம்மா, என் வாழ்க்கையில் நீங்கள் மட்டும்தாம்மா முக்கியம் அப்படின்னு மையவும் கண் கலங்கி பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே கமலா கேட்குறாங்க, என்ன ராதிகா இது, எங்கேயும் நடக்காத பிரச்சனையெல்லாம் உன் வாழ்க்கையில தான் நடந்துட்டுருக்கு. கோபி மாப்பிள்ளை கூடவா இப்படி பேசுவார்? நீ அவர் கூப்பிட்ட உடனே போயிருக்கியே, மனசு மாதிரி உன் கூடயே வந்துடுவார், நாம் எங்கேயும் போக வேண்டாம்னு நினச்சா இப்படி நடந்து போச்சே. அது மட்டும் இல்லாமல் மையோட பிறந்த நாளைக்கு கூட கோபி மாப்பிள்ளை வரமாட்டாரு போலையேன்னு சொல்ல, உடனே மையும் அப்படியாம்மா, என்னுடைய பிறந்த நாளைக்கு அப்பா வரமாட்டாங்களா? நான் ரொம்ப ஆசையாக இருந்தேன். ஆனால் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வரதை பார்த்தா அப்பா உண்மையாகவே நம்மளை பார்க்கவும் நம்மளை கவனிக்கவும் நம்ம மேலே பொறுப்பாக இருக்கிறதுக்கும் நம்ம வீட்டுக்கு வரவே மாட்டார் போல அப்படின்ற மாதிரி ராதிகா வீட்டில் உள்ள எல்லாருமே இதை பற்றியே யோசிக்கிறாங்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, அம்மா நான் எதுக்குமா கோபியோட வாழ்க்கையில் இருக்கணும்? அவருக்கு பாக்கியா வீட்டில் இருக்கிறது தான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குதான். என் பசங்க கூட இருந்து என்னை பிரிக்க பார்க்குறியா? நான் சந்தோஷமாக இருக்கிறது உனக்கு பிடிக்கவே இல்லையா? எதுக்காக எனக்கு இவ்வளோ பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருக்க? உன் கூட அந்த வீட்டுக்கு வந்தால் மட்டும் நான் என்ன நிம்மதியாகவும் சந்தோஷமாகவுமா இருக்கிறேன்? இப்படியே தான் என்னை திட்டி அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறியே அப்படின்னு எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான்னு கோபி சொல்லிகிட்டு இருக்கும்போது, பேசாமல் கோபியோட அம்மா ஈஸ்வரியும் இனியாவும் எதிர்பார்க்குற மாதிரியே கோபி எனக்கு வேண்டான்னு டிவோர்ஸ் பண்ணிடலான்னு நினைக்கிறேம்மா அப்படின்னு ராதிகா தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே கமலா கிட்ட சொல்லி அழுகுறாங்க. அதுக்கு உடனே கமலாவும், இங்கேருந்து வீட்டையே நம்ம வந்து விட்டுட்டு போக வேண்டாம், நாம் தனியாக போய் இருக்க வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னடானா கோபி மாப்பிள்ளையே வேண்டான்னு சொல்லி அவங்க கேட்டாங்கன்னுட்டு நீ டிவோர்ஸ் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் சரிப்பட்டு வருமா? அப்படியே நீ டிவோர்ஸ் பண்ணிட்டு தனியாக மையோ கூட வாழ்ந்தாலும் கோபி மாப்பிள்ளையோட நினப்புல இருந்து உன்னால் வெளியில் வர முடியுமா? உன்னால் வேலை எல்லாத்தையும் ஒழுங்காக செய்ய தான் முடியுமான்னு கேள்வி கேட்க, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலம்மா. முதல் வாழ்க்கையில் நான் வந்து அவ்வளோ பிரச்சனையில் இருந்தேன். கோபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமாவது கொஞ்சம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பேன்னு நினச்சா கோபியால் தாம்மா எனக்கு பிரச்சனை அதிகமாகுது. என் வாழ்க்கையில் இப்போ நிம்மதியும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. நான் என் பொண்ணுக்காக மட்டும் வாழ்ந்தாதான் இது எல்லாமே எனக்கு கிடைக்கும் போல். அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நான் இன்னும் கோபியை பார்க்க போகிறதால தான் அவருக்கு அடிக்கடி இப்படி பிரச்சனை வருது, ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போக வேண்டியதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நானும் அவங்க எதிர்பார்க்குற மாதிரியே நான் கோபி வேண்டான்னு பிரிஞ்சிட்டேன்னா அதுக்கப்புறம் கோபி நல்லா இருப்பார்லம்மா, இதுதானம்மா அவங்களும் எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ராதிகா. உடனே கமலாவும், நீ கொஞ்ச நாளைக்கு பொறுமையாகவும் அமைதியாகவும் கோபி மாப்பிள்ளையை பற்றி யோசிக்காம உன் வேலையை மட்டும் பாரு. நீ இப்படி நினைக்கிறதெல்லாம் தப்புன்னு உனக்கே புரிய வரும். கண்டிப்பாக கோபி மாப்பிள்ளை உன் மேலே பாசம் இருந்தால் திரும்பி இந்த வீட்டுக்கு வருவார். இப்படி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கார்ல, அவங்க அம்மா தான் முக்கியம், அவங்க பசங்க தான் முக்கியம்னு அவங்கள பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வருவார். இப்போதைக்கு நீ எந்த முடிவுமே எடுக்க வேண்டாம் அப்படின்னு கமலாவும் சொல்லிட்டு இருக்காங்க. பாக்கியா வீட்டில் இருக்கிற கோபி தான் பசங்களோட எப்பயும் போல் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க பாக்கியா கிட்ட, பாத்தியா பாக்கியா, ராதிகா இந்த பக்கம் வரலன்னா என் பையன் கோபி எவ்வளோ சந்தோஷமாக இருக்கான்னுட்டு. அது மட்டும் இல்லை, அவன் இப்போ தான் நிம்மதியாக இருக்கான். அந்த ராதிகா வீட்டில் இருந்தப்ப ஒழுங்காக சரியான சாப்பாடு இல்லாமல், நிம்மதி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல் எங்களை பற்றியும் தான் பசங்களை பற்றியுமே யோசனை பண்ணிகிட்டு இருந்திருக்கான் கோபி. இப்போ தான் அவன் வாழ்க்கையில் புதுசாக பெரிய சந்தோஷம் கிடைச்ச மாதிரி அவன் நினச்சிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லை, இப்போ அவன் ஆரோக்கியமாகவும் இருக்கான். அதனால் கோபி நம்ம வீட்டிலேயே இருந்துடட்டும், அவன் எங்கேயுமே போக வேண்டாம். கொஞ்ச நாள் கழிச்சு எப்படியும் கோபி அங்கே வரமாட்டான்னு சொல்லி ராதிகாவே வேண்டான்னு சொல்லிட்டு மையவையும் கூட்டிட்டு எங்கேயாவது பிரிஞ்சு போயிடுவா. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்கிறத விட என் பையன் என் கூட இங்கே உன் வீட்டில் இருக்கிறது தான் அவன் வந்து விருப்பப்படுறான் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே இங்கே செல்வி சொல்கிறாங்க, இதெல்லாம் எத்தனை நாளைக்குமா, ஏன் இப்படி மனசு மாறி மனசு மாறி பேசிகிட்டு இருக்கீங்க? மாற்றி மாற்றி பேசுகிறதால இங்கே உங்களுக்கு பாக்கியாக்காவோட மனசு புரிய மாட்டேங்குது. உங்களுக்கு உங்கள் பையன் வேண்டானா அவர் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி திட்டி அவமானப்படுத்தி அனுப்புறீங்க. இதே உங்கள் பையன் மேலே அக்கறையும் பாசமும் வந்துட்டா பாக்கியா அக்கா சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறீங்க. ஏன் தான் இப்படி இருக்கிறீங்களோமா? என்ன தான் இருந்தாலும் இது பாக்கியா அக்காவோட வீடு, அவங்க எடுக்கிற முடிவில் நீங்களும் தலையிடாமல் கொஞ்சமாவது பொறுப்பாக நடந்துப்பீங்கன்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் கோபி சார் பக்கமே நிற்கிறீங்களே, இதெல்லாம் சரியில்லைன்னு உங்களுக்கு தோணாதாம்மா? இங்கே அக்காவே இப்போ தான் கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருக்காங்க. ஹோட்டலில் நடந்த பிரச்சனை, கோபி சாரால் வந்த பிரச்சனைன்னு ஒவ்வொன்றையும் சமாளிக்க முடியாமல் பாக்கியா அக்கா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அப்போல்லாம் நீங்கள் அக்காவுக்கு துணையாக இருக்கல. ஆனால் இப்போ என்னடானா அக்கா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்போது கோபி சாரை மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டீங்க. இங்கே பாருங்கள், ராதிகா வீட்டுக்கு வந்து எவ்வளோ அவமானப்பட்டு அழுதுகிட்டே போகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அக்கா எப்படி இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு செல்வி இங்கே பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச, அதுக்கு உடனே இங்கே வந்து ஈஸ்வரி, செல்வி இதில் நீ தலையிடாத, இது எங்கள் வீட்டு விஷயம், கோபி எங்கே இருக்கணும்னு கோபியோட அம்மா நான் தான் முடிவெடுக்கணும், இதில் பாக்கியாவே தலையிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், நீ என்ன பதில் பேசிகிட்டு இருக்க? ஹோட்டலில் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கோ, வீட்டில் நான் என்ன முடிவெடுக்கிறேனோ அதுதான் நடக்கும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் கோபியவே நினச்சிட்டு இருக்க ராதிகா சாப்பிடாம ஆஃபீஸ் வேலையை பார்க்காம மையுவை கவனிக்காம அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு கமலா சொல்கிறாங்க, எத்தனை நாள் தான் ராதிகா இப்படி வேலை செய்யாமல் வீட்லேயே இருக்கிறது? அப்புறம் உன் பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நீ நினைக்கிறல்ல, அதுக்கு நீ கண்டிப்பாக வேலைக்கு போகணும். இனி கோபி மாப்பிள்ளையை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அவர் மயூக்காகவும் உனக்காகவும் கஷ்டப்பட்டு உழைச்சி என்ன பணம் சம்பாதிச்சு கொடுக்கவா போகிறாரு? ஒன்றும் இல்லை. அதனால் நீ உன் வேலையை பாரு, நீ எப்பயும் போல் வாக்கிங் போ, சந்தோஷமாக இரு, கூட இன்னைக்கு மையுவையும் கூட்டிகிட்டு போ, மையுவும் எங்கேயுமே போகாமல் இருக்கால அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா அப்பாவை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், ஆனால் அங்கே பாக்கியா ஆண்டி வீட்டில் ஈஸ்வரி பாட்டி இருப்பாங்க, அவங்கள பார்த்தாலே எனக்கு அவ்வளோ பயமாக இருக்கும், எங்கேயுமே போகாமல் நானும் வீட்டில் தானம்மா இருக்கேன், நம்ம அப்படியே வெளியில் போயிட்டு வாக்கிங் போயிட்டு வருவோமா அப்படின்னு மையம் சொல்கிறாங்க. உடனே ராதிகாவும் மையவும் அங்கே வெளியில் வாக்கிங் கிளம்பி போகிறாங்க. இங்கே கோபி ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாரு, அம்மா ராதிகாவை பார்க்கவும் வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, அப்படின்னு ராதிகாவை பார்த்துட்டு வந்தால் கூட அங்கே இங்கேன்னு கொஞ்சம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பேன், வெளியில் போகக்கூடாதுன்னுட்டீங்க, வீட்லேயே இருக்கிறேம்மா, இங்கே இனியாவும் இல்லை இங்கே செழியனும் இல்லை பேசுகிறதுக்கு, நான் பேசாமல் வாக்கிங் போயிட்டு வரட்டுமான்னு கேட்க உடனே பாக்கியா அந்த சமயம் வாக்கிங் கிளம்புறாங்க. இதை பார்த்த உடனே இங்கே வந்து ஈஸ்வரி கேட்குறாங்க, என்ன கோபி, பாக்கியா வாக்கிங்க்கு கிளம்புன உடனே உனக்கும் வாக்கிங் போகணும்னு தோணுதான்னு கேட்க, இல்லைம்மா, பாக்கியா கிட்ட பேச போனாலே திட்டி அவமானப்படுத்துகிறா. நான் எதுவும் பேசணும்னு நினச்சா கூட முறைச்சிட்டு பதில் பேசாமல் அங்கேருந்து கிளம்பிடுறா. நான் எதுக்குமா நினைக்கணும், பாக்கியாவுக்கு நான் இந்த வீட்டில் இருக்கிறதே கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. ஏதோ உங்கள் மேலே உள்ள பாசத்தில் தாம்மா நான் இங்கே இருந்துகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் தனியாகவே போயிட்டு வரேம்மா. பாக்கியா தனியாக இருக்கிறத தான் நிம்மதியாக நினைக்கிறா, சந்தோஷமாக எதிர்பார்க்குறா. அவள் தனியாக போயிட்டு வரட்டும், நானும் போகட்டுமான்னு கேட்க, வேண்டாம் கோபி, நீ தனியாலாம் போக வேண்டாம், அம்மா இருக்கேன்ல, நான் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி கூட பேசிக்கிட்டே ஈஸ்வரியும் இங்கே வாக்கிங்க்கு கிளம்பி போகிறாங்க. ஈஸ்வரி கோபி கிட்ட பேசிக்கிட்டே போகிறாங்க. நீ எதை பற்றியும் யோசிக்காத, அந்த ராதிகா மட்டும் உன் பக்கம் வராமல் இருந்தா நீ ரொம்ப ஆரோக்கியமாகவே இருப்ப. என்னதான் பாக்கியா இப்போ உன் மேலே கோவமாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய பசங்களுக்காக உன் கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவா. இந்த வீட்டை விட்டு நீ ராதிகாவை பார்க்க போகணும், ராதிகா கூட வாழ போகணும்னு மட்டும் என்றைக்குமே நினைக்காத. மயுவும் உன்னோட பொண்ணு கிடையாது, உன் பொண்ணுனா அது இனியா மட்டும்தான். இனியா மேலே நீ பாசமாக இருந்தாலே போதும், மயுவை பற்றிலாம் நீ யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ ராதிகாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி ராதிகா தனியாக தானே மயுவை பார்த்துக்கிட்டா. அதான் ராதிகா கை நிறைய சம்பாதிக்கிறா, நல்ல வேலை பார்க்குறாள், தான் பொண்ணை பார்த்துக்கிறதுக்கு இங்கே ராதிகாவுக்கு தெரியாதா என்ன? இங்கே படிக்காத பாக்கியாவே நீ இந்த குடும்பம் வேண்டான்னு சொல்லி ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறமா முன்னேறணுன்ற ஒரு ஆசையில் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு இப்போ வரைக்கும் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துட்ருக்கா. பாக்கியாவால் முடியும்னா இங்கே ராதிகாவால் முடியாதா? எங்களையும் அப்பா அம்மாவாக பார்த்துக்கிட்டு தான் பசங்களுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சால் இங்கே பாக்கியா. அப்படி பாக்கியாவால் இவ்வளோத்தையும் செய்ய முடியும்னா ஏன் ராதிகாவால் மையுவை மட்டும் கவனிக்க முடியாதா? நீ கூட இருந்தாதான் இதெல்லாம் முடியுமா என்ன அப்படின்னு பேசிக்கிட்டே போகிறாங்க. அங்கே எதிரில் ராதிகாவும் மையவும் நடந்து வராங்க. மையு உடனே ஈஸ்வரியவும் கோபியவும் பார்த்த உடனே இங்கே ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா பாருங்களேன், அப்பா வாக்கிங் வந்திருக்காங்க. பரவாயில்லம்மா, அப்பா கிட்ட போய் நான் இப்போவாது பேசட்டுமா? அவங்க வீட்டுக்கு போனாதான் பயமாக இருக்குது, பேச முடியல, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குமா, என் பிறந்த நாளைக்கு அப்பா வருவாங்களான்னு நான் போய் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராதிகாவும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கூட யார் வராங்கன்னு பார்த்தல, கோபி மட்டும் வந்திருந்தா கூட பரவாயில்ல, கோபியோட அம்மாவும் இருக்காங்க, நான் வீட்டுக்கு போனாலே அவமானப்படுத்தி தான் மயு அனுப்புகிறாங்க, இப்போ போய் பேச வேண்டாம், எல்லார் முன்னாடியும் ரொம்பவே அவமானப்படுத்திடுவாங்க, அப்புறம் நம்ம வீட்டுக்கு போகும்போது அழுதுகிட்டே போக வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் கோபி வந்து இங்கே மயுவை பார்த்த உடனே ரொம்பவே பாசமாக மயு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அம்மா, அப்பாவுக்கு என் மேலே ரொம்ப பாசம் இருக்குமா, அதனால தான் என்னை கூப்பிட்றாரு, நான் போகட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு மயுவும் ரொம்பவே பாசமாக இங்கே கோபி கிட்ட போகிறாங்க. அப்பா நீங்கள் எப்படி இருக்கீங்க, எப்பப்பா நம்ம வீட்டுக்கு வருவீங்க, உங்களை பார்க்கணுன்னு அவ்வளோ ஆசைப்பட்டேன், ஆனாலும் உங்கள் வீட்டுக்கு வந்து பார்க்க எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா. அப்பா எனக்கு பிறந்த நாள் வருது, நீங்கள் வருவீங்களா? நீங்கள் வந்தாதான்ப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இத்தனை நாள் நீங்கள் நம்ம வீட்டுக்கு வரலன்னு அம்மா ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு எங்கேயாவது கிளம்பி போயிடலாம், இனி அப்பா நம்ம வீட்டுக்கு நம்மளை பார்க்க வரமாட்டார் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்காங்கப்பா. நீங்கள் நம்ம கூடயே வந்துருங்கப்பா, எங்கள் கூடயே வந்துருங்க, நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம்ப்பா அப்படின்னு மயு கண் கலங்கிக்கிட்டே கோபி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. உடனே கோபியும் கண்டிப்பாக மயு நான் வருவேன், நீ கவலைப்படாத. ஆமாம் எதுக்காக அழுகிற அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, அம்மாவும் தினமும் உங்களை நினச்சி அழுதுகிட்டே இருக்காங்க, அதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியலப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ஈஸ்வரி நினைக்கிறாங்க, ராதிகா வேணும்னே அவளோட பொண்ணை அனுப்பி இங்கே கோபியோட மனசை மாற்றி கோபியை தான் வீட்டுக்கு வர வைக்கணும்னு பார்க்குறா, அதனால தான் இங்கே என்றைக்கும் இல்லாமல் மயுவை வேற வாக்கிங் கூப்பிட்டு வந்திருக்கா போல அப்படின்னு சொல்லிட்டு மயுவை பார்த்து சொல்கிறாங்க, ஏய் மயு, எதுக்காக என் பையன் கோபி உங்கள் வீட்டுக்கு வரணும், முதல்ல தள்ளிப்போ, கோபி கிட்ட பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி திட்டிட்டு, வா கோபி இங்கேருந்து கிளம்பலாம், பாத்தியா இந்த ராதிகா வேணும்னே மயுவை அனுப்பிவிட்டு உன் மனசை மாற்றலான்னு பார்த்துட்ருக்கா, என்றைக்குமே கோபி உங்கள் வீட்டு பக்கமே வரமாட்டான், கோபி வருவான்ற எண்ணம் உனக்கும் உன் அம்மாவுக்கும் இருக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க ஈஸ்வரி. ஆனாலும் மயு, அப்பா நீங்கள் வருவீங்களப்பா, நீங்கள் சொல்லுங்கப்பா, நானும் உங்கள் பொண்ணு தானப்பா அப்படின்னு கேட்க, இங்கே ஈஸ்வரியும் யாருக்கு யார் பொண்ணு, நீ எப்படி இங்கே கோபியோட பொண்ணாக முடியும், இந்த மாதிரிலாம் பேசி மனசை மாற்றலாம்னு நினைக்காத, போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி இங்கே மயுவை பலார்னு வைக்கிறதுக்காக முயற்சி செய்கிறாங்க இங்கே வந்து ஈஸ்வரி. அந்த சமயம் இதெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியாத ராதிகாவும், அத்தை இதோட நிறுத்திக்கோங்க, மயுவை பலார்னு வைக்க நீங்கள் எதுக்காக முயற்சி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரியோட கையை பிடிச்சி ஈஸ்வரிய கோவத்தில் வெளுத்து வாங்கிடுறாங்க. உடனே ஈஸ்வரியும், ராதிகா என் கையை விடு, அப்புறம் அவ்வளவுதான் உனக்குன்னு சொல்லும்போது உங்களுக்கு வலிக்கிற மாதிரி தானே, என் பொண்ணையும் நீங்கள் இப்படி செஞ்சால் அவளுக்கும் வலிக்கும், ஏன் அத்தை இப்படிலாம் நடந்துக்கிறீங்க நீங்கள், கொஞ்சம் கூட உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது, எப்பயுமே இனியாவும் இங்கே இவரோட பசங்களும் தான் முக்கியம்னு நினைக்கிறீங்களே, நாங்கள் அப்போ கோபியோட வாழ்க்கையில் வரவே கூடாதா, அவர் எங்கள் வீட்டுக்கு வரவே மாட்டாரா அப்படின்ற மாதிரி கோவமாக பேசும்போது உடனே கோபியும் எங்கள் அம்மாவோட கையை விடு ராதிகான்னு சொல்ல, ஏங்க உங்களுக்கு உங்கள் அம்மா ரொம்ப பெருசாக இருக்குன்னா அதே மாதிரி தானே மயுவை வந்து வெளுத்து வாங்கணும்னு உங்கள் அம்மா நினைக்கும் போது நீங்கள் எதுவுமே பதில் பேசாமல் இருந்தீங்களே, எனக்கும் என் பொண்ணு தாங்க முக்கியம், நீங்கள் உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க, அதுக்காக மயுவை ஏதாவது உங்கள் அம்மா செய்யணும்னு நினச்சா பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேங்க அப்படின்னு கோவமாக பேசிட்டு நல்லா ஈஸ்வரியை வெளுத்து வாங்கிட்டு உடனே மயுவை அங்கேருந்து கூட்டிகிட்டு கிளம்பிடுறாங்க ராதிகா. வீட்டுக்கு போன ராதிகா மயு கிட்ட சொல்கிறாங்க, என்ன ராதிகா இதெல்லாம், உங்கள் அப்பா உன் பிறந்த நாளைக்கு வரலன்னா நம்ம நல்லபடியாக கொண்டாட முடியாதா என்ன, அவங்க ரெண்டு பேரும் பேசின பேச்செல்லாம் பார்த்தல, உங்கள் அப்பாவுக்கு மட்டும் இல்லை அந்த ஈஸ்வரி அம்மாவுக்கும் சரியான பாடத்தை நான் புகட்டாமல் விட போகிறதே கிடையாது அப்படின்ற கோவத்தில் ராதிகா உடனே அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி, இனி நான் கோபி கூட வாழ விரும்பவே இல்லை, அவரால் நான் ரொம்ப அவமானப்பட்டுட்டேன், எனக்கு நிம்மதியும் இல்லை சந்தோஷமும் இல்லை, ஆனாலும் கோபியை அப்படியே சும்மா விடக்கூடாது, எனக்கும் மயுவுக்கும் செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே கோபி கண்டிப்பாக மாதம் மாதம் செஞ்சு தான் ஆகணும். எனக்கு தர வேண்டிய எல்லாத்தையுமே அவர் தந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோபி மேலே இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் கோபி தனக்கு வேண்டவே வேண்டான்னு சொல்லி முடிவும் எடுக்கிறாங்க ராதிகா. இங்கே ராதிகா அவங்க அம்மா கமலா கிட்ட சொல்கிறாங்க, இந்த வீட்டிலேருந்து போகிறதுக்குள்ளே கோபிக்கு ஒரு பாடத்தை புகட்டாமல் நான் வெளியில் வரமாட்டேம்மா. இனி நான் கோபி கூட வாழ போகிறதே கிடையாது. வக்கீல்கிட்டையும் நான் பேசிட்டேன். சீக்கிரமாகவே அவங்க அம்மா அவங்க பொண்ணுன்னு வீட்டில் உள்ள எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி கோபிக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு அவரை நல்லா வெளுத்து வாங்கிட்டு அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து அவரை என்னெல்லாம் என்னால் செய்ய முடியுமோ செஞ்சு அவமானப்படுத்திட்டு தான் இந்த இடத்துல இருந்தே நான் கிளம்புவேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட கோபி மேலே உள்ள கோவத்தில் என்னெல்லாம் செஞ்சால் கோபியவும் ஈஸ்வரியவும் அவமானப்படுத்த முடியுமோ எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செய்கிறாங்க ராதிகா. இதெல்லாம் கேட்டுட்ருக்க கமலாவால் என்ன செய்யனே தெரியாமல் நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே கோபி ராதிகாவால் அவமானப்பட்டு நிற்க போகிறதெல்லாம் தெரியாமல் பாக்கியா வீட்டில் தான் பசங்களோடையும் ஈஸ்வரியோடையும் ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்ருக்காரு.